வணக்கம். செந்தில் manikandan அப்படின்னு இரண்டு சகோதரர்கள். இவங்க கும்பகோணத்தில் இருக்காங்க. ஒரு வருடம் முன்னாடி நான் ஒரு வீடியோ இவங்களுக்காக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்க இரண்டு பேரும் பரம்பரையாக பாரம்பரியமாக அவங்களுடைய குலத்தொழிலாக இருக்கக்கூடிய மர வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த குடும்பத்தாரோட போன வருஷம் நான் போயிருக்கும்போது ஒரு சந்திப்பு ஏற்பட்டது. அவர் நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதுனால நீங்கள் வீட்டுக்கு வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நான் வீட்டுக்கு போய் அவர் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்து அந்த வீடியோ 1 லட்சத்துக்கும் மேலே வியூஸ் போனதுனால நிறைய ஆர்டர்ஸ் வந்து அவங்க கொஞ்ச நாள் நல்ல பிஸியாகவே இருந்தாங்க. அதன் பிறகு ஆர்டர்ஸ் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற ஒரு மனத்தாங்களும் குறையும் அவங்களுக்கு இருந்ததுனால அந்த சகோதரர்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து என்ன ஒரு 3-4 மாதமாக நீங்கள் கும்பகோணம் வந்தீங்கன்னா எனக்காக ஒரு வீடியோ கொடுங்க மேடம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு இப்போது போகக்கூடிய சூழல் இல்லை, கும்பகோணம் பயணம் அப்படிங்கிறது எனக்கு முடியுமான்னு தெரியல அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி ஏதாவது பண்ணலாம் அவங்களுக்கு அப்படின்னு தொடர்ந்து யோசிச்சுட்டே இருந்தப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் வீடியோ எடுத்து அனுப்புகிறோம் மேடம், எங்கள் ஃபோனோட குவாலிட்டியில் நாங்கள் எடுத்து அனுப்புகிறோம், அந்த வீடியோவையாவது நீங்கள் போஸ்ட் பண்ண முடியுமா அல்லது பழைய வீடியோவை ரீபோஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம Nandhinivibes ஐ பொறுத்த வரைக்கும் பழைய வீடியோ ரீபோஸ்ட் பண்ணுற பழக்கம் இது வரைக்கும் கிடையாது. அதனால் நான் ரீபோஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு திரும்ப கேட்டதுனால வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்களுடைய வேலைகளை தான் நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. இந்த காணொளி அவங்க எடுத்து அனுப்புனது. அவங்களுடைய வீடியோ குவாலிட்டி மேபி கொஞ்சம் சுமாராக இருக்கலாம், ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வர்றீங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் அவங்க பண்ணுறதுக்கு மிகுந்த சிரமம் எடுத்துகிட்டு, ஏன்னா நிறைய பேர் உதவிக்கு இல்லை, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் சகோதரர்கள் ரெண்டு பேர் துணைக்கு அவங்க அப்பா வயதானவர் அவரும் உதவி பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அப்படி அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செந்தில் manikandan அப்படின்னு இரண்டு பேருடைய கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நிறைய ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன் வித் ப்ரைஸஸோட. ஏன்னா நிறைய பேர் என்ன ரேட்டில் விற்கிறாங்க அப்படின்னு தெரியணும் அப்படின்னு கேட்பீங்க. அதனால் அவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத அவங்களே ஃபோட்டோஸில் டைப் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஒரு ஷோரூமில் போய் நம்ம வாங்கும்போது எல்லாமே டபுள் the price இருக்கும். பட் இவங்க வீட்டில் அதை ஒரு குடும்ப தொழிலாக பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ப்ரைஸ் ரேஞ்சஸ் நல்லாவே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். அதாவது நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸாக இருக்கலாம், அதில் ரிட்டன் கிஃப்ட் யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும். அவங்க அதாவது கொடுக்குறவங்க ரொம்ப திருப்தியாக கொடுக்கணும், பூஜைக்குரிய பொருளாக கொடுக்கணும்னு ஆசைப்படலாம். அதே மாதிரி வாங்கினவங்களும் அதை தூரமாக எங்கேயோ எடுத்து வச்சிடாமல் அதை பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும் அப்படின்லாம் நமக்கு ஆசை இருக்கும். அதனால் ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளாக ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கு நம்ம இவங்களுடைய இந்த பூஜை பொருட்களை பயன்படுத்திக்க முடியும். அதாவது யாகம், ஹோமம் இதெல்லாம் நடக்கும்போது மனைகள், கல்யாணத்துலலாம் ஆசனங்கள்னு சொல்லி மணமகன் மணமகள் இவங்கெல்லாம் ஆசனம் போட்டு உட்கார்றதும், ஐயர்லாம் ஆசனம் போட்டு உட்கார்றதுக்குரிய மனைகள் கூட இவங்க நிறைய பண்ணி கொடுக்குறாங்க. யாகங்கள் ஹோமங்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து மர சாமான்களும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இதை தவிர ரிட்டன் கிஃப்ட்ஸ் நம்மளுடைய பட்ஜெட்டில் கிடைக்கும். நிறைய மாடலில் அவங்க விதவிதமான பொருட்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொருட்கள் எல்லாமே வந்து கை வேலைப்பாடுகளோட சின்ன சின்ன மைனூட்டான வேலைப்பாடுகளாக இருக்குது. சில பொருட்கள் மரத்தாலையும், சில பொருட்கள் எம்டிஎஃபாலையும், எம்டிஎஃப் அந்த மரத்தாலையும் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம அன்றாட பூஜை அறையில் விக்கிரகங்கள்லாம் வைக்கிறதுக்கு மனைகள் நம்ம நிறைய பயன்படுத்த தான் பயன்படுத்துகிறோம். எல்லா சைஸஸ்லேயும் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி மனைகள் கிடைக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் ப்ரைஸோட இந்த பொருட்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஓரளவுக்கு ஐடியா தெரியும். அதனால் நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு இந்த பொருட்கள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். வரப்போகிற காலங்களில் நிறைய பண்டிகைகள் வருது. ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு, இப்படி நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்து தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்காக வரும்போது அவங்களுக்கு பயனுள்ள பொருட்களை நம்ம கொடுக்க முடியும். ஆடி போனால் ஆவணி அப்படிங்கிற மாதிரி ஆவணியில் நிறைய முகூர்த்த நாட்கள் இருக்கும். அந்த முகூர்த்தத்துலேயும் சின்ன சின்ன அழகான பூஜை பொருட்களை நம்ம பட்ஜெட்டில் வாங்கி அதை நம்ம முகூர்த்த பையில் ரிட்டன் கிஃப்ட்ஸாக கொடுக்க முடியும். வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மாடங்கள்லேருந்து எல்லாமே நம்ம அதாவது விளக்கு மாடங்கள்லாம் இப்போ ரொம்ப பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. அந்த மாதிரி மாடங்கள் கூட ரொம்ப அழகான பேட்டர்னில் நம்ம வாங்க முடியும். நிறைய விக்கிரகங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒரு ஷோகேஸ் மாதிரி ரெடி பண்ணணுன்னா கூட கஸ்டமைஸ் பண்ணி இவங்கக்கிட்ட வாங்கிக்க முடியும். நம்ம வீட்டில் தண்ணி கேன்லாம் வைக்கிறதுக்கு ஒரு முக்காளி தேவைப்படுது. கொலுப்படி அழகாக மினியேச்சர் கொலு வைக்கிறதுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு பல்வேறு விதமான தேவைகள் நமக்கு இருக்கும். அந்த தேவைகள் எல்லாமே இவங்கக்கிட்ட நம்ம சொன்னால் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம சைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் சொன்னால் இவங்க அதை பண்ணி கொடுப்பாங்க. சில நேரங்களில் ஃபோட்டோஸ் பார்க்கும்போது ஐடியா கிடைக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பொருட்களை எந்த இடத்துல பயன்படுத்தலாம்னு நமக்கு ஐடியா கிடைக்கும். பல நேரங்களில் நம்ம வீட்டில் நிறைய இன்டீரியர் டிசைனிங் பண்ணும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை பாத்திரங்கள் எல்லாம் எப்படி நம்ம அதை அழகாக டிஸ்பிளே பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம். அதுக்கு வேணுங்கிற மன மாதிரியோ அல்லது ஒரு சைட் ஸ்டாண்ட் மாதிரியோ அடித்து நம்ம அழகாக யூஸ் பண்ண முடியும். நம்ம வீட்டில் அஷ்டலக்ஷ்மி விக்கிரகங்கள் இருக்கலாம், முருகர் வழிபாடு, வேல் வச்சு வழிபாடு பண்ணக்கூடியது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பின்பற்றி வரக்கூடிய பழக்கமாக இருந்ததுன்னா அதற்குரிய மனைகள் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆஷாட நவராத்திரியில் 5 தீபங்கள் வராகி அம்மனுக்கு பஞ்சமி அன்னைக்கு ஏற்றலாம். அதற்குரிய 5 முக விளக்குகள் ஏற்றுற மாதிரியான வழிபாடு, இந்த மாதிரி எல்லா விதமான பூஜைகளுக்கும் அழகழகான மனைகள் இருக்கிறத பார்க்க முடியும். நம்ம கொலுவில் கூட எல்லாத்தையும் ரொம்ப கிராம்ப்டாக வைக்காமல் இந்த மாதிரி மனைகள் போட்டு அழகாக டிஸ்பிளே பண்ணோன்னா பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப அழகாக நம்ம கண்ணுலேயே நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பு உண்டாகும். நம்மளால் முடிஞ்ச உதவியை இந்த 2 சகோதரர்களுக்கு கொடுத்தோங்கிற திருப்தியும் நமக்கு வரும். எங்கெங்கேயோ ஆர்டர் பண்ணி நம்ம வாங்குகிறோம். இவங்க கிட்ட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 1-2 பொருட்கள் நமக்கு இதில் பிடிச்சிருந்து அதை நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினா கூட இவங்களுக்கு அது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் அழகாக கோலம் போட தெரிஞ்சவங்க மனைகளை பிளெயினாக வாங்கிட்டு நம்மளே அழகாக கோலம் போட்டுக்கலாம். இல்லை ஸ்டிக்கர் ஒட்டி வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கரோட அழகாக வாங்கிக்க முடியும். இப்படி எவ்வளவோ பொருட்கள் இவங்கக்கிட்ட இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது எல்லாமே சாம்பிளாக தான் இருக்குது. இன்னும் நீங்கள் வேறு எங்கேயாவது ஏதாவது ஒரு பொருள் பார்த்து இந்த மாதிரியானது மரத்தில் நான் தேடிட்டுருக்கேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த ஃபோட்டோவை நீங்கள் இவங்களுக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க அழகாக அதை உங்களோட சைஸ் ரேஞ்சஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி அதை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கஸ்டமைசேஷன் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதனால் இந்த வரலட்சுமி நோன்புக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாம் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன். நிறைய குடும்பங்களில் ஏன் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் கூட ஆசன மனை அப்படிங்கிறது ஒரு 2 மனை தான் நான் வச்சுருக்கேன். சமயத்தில் ஐயர் 2 பேர் உட்காந்துட்டா நம்ம பக்கத்தில் உட்காந்து பூஜை பண்ணுறவங்களுக்கு மனை கூட இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் நானுமே ஆர்டர் பண்ண போகிறேன். நீங்களும் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பூஜை மாடங்களும் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.